வணக்கம். வீடு வந்து பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னா என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச விஷயத்தையும் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற விஷயத்தையும் உங்க கூட ஷேர் பண்றேன். ஏன்னா பொதுவாகவே வீடு பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தாங்க அந்த வீடு வந்து எப்போவுமே சண்டை சச்சரவுகள் இல்லாமல் எதிர்மறை ஆற்றல் எதுவுமே உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு நேர்மறை ஆற்றல் வீட்டில், அதாவது பாசிட்டிவாக வீடு இருந்தால் மட்டும்தான் எந்த நெகட்டிவும் வீட்டுக்குள்ளே வராது. அதாவது கண் திருஷ்டி, அதுக்கப்புறம் பில்லி சூனியம், உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு தடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது கெட்டது நினச்சி ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்த உங்களுக்கு வந்து பண்ணிவிடலாம் அப்படின்னு நினச்சி அதை செஞ்சாலும் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வந்து பாசிட்டிவ் இருக்கும்போது எந்த நெகட்டிவும் உள்ளே வராது. அதை விட மெயினாக வீடு பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு வந்து லக்ஷ்மி கடாட்சத்தோட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் தெய்வம் குடியேறும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே வீடு பாசிட்டிவாக இருந்தது அப்படின்னா குலதெய்வம் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து எப்போவுமே வீடை வந்து நம்ம எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வரல. ஏன்னா ஒரு சில பேர் வந்து வேலை விஷயமா வெளியே போகிறது அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக எப்போவுமே எல்லா விஷயத்தையும் நம்ம வீடை நீட்டாக வச்சுட்டு அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக ஃபாலோ பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு சில விஷயத்த நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடு நேர்மறை ஆற்றலோடு இருக்கும். இதை நான் சொல்கிற விஷயத்த நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் முக்கியமான பகுதி பூஜை ரூம் வந்து எவ்வளோ சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே முக்கியத்துவம் வந்து நம்ம கிச்சனுக்கும் கொடுக்கணும். கிச்சனும் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். நீங்கள் சமையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து எப்போவுமே சமையல் பாத்திரம் எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் நீட்டாக கழுவி வச்சுட்டு அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நைட்டு வந்து சிங்கில் பாத்திரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. நீங்கள் பகலில் உங்களால் முடியாட்டாலும் சரி, நைட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் பாத்திரத்தை ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போய் படுங்க. கண்டிப்பாக வந்து நைட்டு தான் வந்து வீட்டுக்கு வந்து லக்ஷ்மி வந்து கிச்சனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னபூர்ணி அதாவது சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே நைட்டு வந்து சிங்கில் பாத்திரம் இல்லாமல் வச்சுக்கோங்க. இதுவும் வீடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கும். அதே மாதிரி பூஜை ரூமில் வந்து எப்பவுமே ஒற்றை சேராமல் பார்த்துக்கோங்க. ஒரு சில இடத்துல ஒற்றை அந்த மாதிரி இருந்தாலும் அதை உடனே கிளியர் பண்ணிடுங்க. தூசி எதுவுமே இல்லாமல் அந்த இடத்துல பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஏதாவது தூசி இருந்தது அப்படின்னா வெள்ளி செவ்வாய் இடத்த பூஜை ரூம் கிட்ட துடைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு தூசியோட வச்சிடாதீங்க. கண்டிப்பாக ஒன்றுமே இல்லை, வெள்ளி செவ்வாய் இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த இடத்த கிளியர் பண்ணிக்கோங்க. வீட்லேயுமே எப்போவுமே ஒற்றை எட்டுக்கால் பூச்சி இதெல்லாம் இருந்தது அப்படின்னா நெகட்டிவ் கண்டிப்பாக உள்ளே வரும்னு சொல்லப்படுது. அதனால் வீடை வந்து எப்போவுமே ஒற்றை அடிச்சுட்டு தூசி இல்லாமல் பார்த்துக்கோங்க. எட்டுக்கால் பூச்சி மெயினாக வரக்கூடாது. எட்டுக்கால் பூச்சி வந்து சனி பகவான் ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எட்டுக்கால் பூச்சியும் வீட்டில் இருக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் பூஜை பண்ணும்போது வீட்டோட 4 மூலை முடுக்குகளையும் கண்டிப்பாக சாம்பிராணி போடுங்க. ஏன்னா பூஜை ரூமில் மட்டும்தான் ஒரு சில பேர் சாம்பிராணி போடுவாங்க. அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையுமே உங்கள் வீடு வந்து பால் சாம்பிராணின்னு சொல்லுவாங்க, அது போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் செம்பருத்தி பொடி, துளசி பொடி, அதுக்கப்புறம் வெண்கடுகு வந்து சாம்பிராணி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அது போடாதீங்க. குங்குலியம்னு சொல்லுவாங்க, அது போடுங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வீட்டோட 4 மூலை முடுக்குலையும் போடுங்க. கிச்சனில் மெயினாக போடுங்க. இது எல்லாமே வந்து வீடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவும். இதையும் செஞ்சு பாருங்க.
வீட்டு வாசல் தூக்குறது வந்து ஒரு சில பேர் காலையில் மட்டும்தான் தூப்பாங்க, ஈவினிங் வந்து தூக்கவே மாட்டாங்க. அந்த வாசல் வந்து ஈவினிங் தான் மகாலட்சுமி வர்ற நேரம்ங்கிறதுனால ஈவினிங் வந்து வாசல் தூத்து தெளித்து அழகாக ஒரு கோலம் போட்டுருங்க, மங்களகரமாக வச்சுக்கோங்க. அதுவும் கண்டிப்பாக வீடு பாசிட்டிவாக இருக்கிற உதவும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வாசல் தெளித்து முடிச்சுட்டு கோலம்லாம் போட்டுட்டு ஒரு சில பேர் வந்து இந்த தண்ணியை வந்து லைட்டாக விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு செகண்டுக்கு முந்தி வந்து வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு மகாலட்சுமியை வரவேற்கிற மாதிரி செஞ்சுட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு கிளாஸ் தண்ணியில் வந்து கொஞ்சமாக பச்சை கற்பூரம், இது வந்து வெள்ளி செவ்வாய் ஃபாலோ பண்ணுங்கள். பச்சை கற்பூரம் போட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு பன்னீர் கொஞ்சம் போட்டுட்டு அதை நடைவாசலில் நல்லா தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைப்படி இருக்குல்ல, அந்த நிலைக்கிட்டையும் ரெண்டு பக்கம் தெளிச்சுட்டு அதை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை ரூம் கிட்டையும் கொண்டுட்டு வந்து நீங்கள் விளக்கேற்றுங்க. வீட்டில் வந்து மகாலட்சுமி வர்றதா ஒரு ஐதீகம். இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வீடு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வீடு ரொம்ப வாசனையாக இருக்கும். காலையில் வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி சவுண்டு ஏதாவது நீங்கள் வந்து டிவியில் போட்டாலும் சரி, உங்கள் மொபைலில் போட்டாலும் சரி, பேட் சவுண்டு இந்த மாதிரி அல்லது மியூசிக் இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி ஏதாவது மியூசிக் போட்டுக்கிட்டே இருங்க. வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். மெயினாக வந்து குருவி, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், குருவி வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா வீடு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை, அதாவது உங்களுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியா கிட்ட குருவி அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா உங்கள் மொபைலில் அல்லது டிவியில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த குருவி சத்தத்தை வந்து நீங்கள் போட்டு விட்ருங்க. அந்த சத்தம் வந்து அவ்வளோ பாசிட்டிவுங்க. அந்த சத்தம் கேட்க கேட்க வீடு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா குருவிக்கு வந்து அவ்வளோ மகத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா குருவி வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லுவாங்க. குருவி வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து ஏதாவது பணவரவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னா மட்டும்தான் குருவி அந்த வீட்டுக்குள்ளே வரும். அது மட்டும் இல்லை, குலதெய்வம் மகாலட்சுமி அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து குருவி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவி வந்துட்டு போனாலே அந்த வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு பணம் வரப்போகுது அப்படின்னு ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு குருவி வர முடியாத சூழ்நிலை இருக்கிற வீடாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் மொபைல் டிவியில் வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து அந்த குருவி அந்த சத்தத்தை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அதை வந்து நீங்கள் ஈவினிங் போட்டாலும் சரி, காலையில் போட்டாலும் சரி, அமைதியாக நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த குருவி சத்தத்தை போட்டு விடுங்க. அந்த சத்தத்துக்கு வந்து கண்டிப்பாக வீடு அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் சாயங்காலம் நீங்கள் விளக்கேற்றும் போது கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசத்தையும் ஸ்கந்தகுரு கவசத்தையும் கண்டிப்பாக நீங்கள் போடுங்க. அதுவும் மெயினாக செவ்வாய்க்கிழமை தோறும் போடுங்க. இது ரொம்ப நல்லது. வீடு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா இந்த பாடல் ஒலிக்க ஒலிக்க உங்கள் வீடு வந்து நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கிறது மட்டும் இல்லை, பண பிரச்சனை இருந்தாலும் படிப்படியாக குறையிறத கண்கூடா பார்ப்பீங்க. வெள்ளி செவ்வாய் உங்கள் வீட்டில் வந்து பசுமாடு வர்ற வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா அது வரும்போது கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு பழங்கள் அல்லது சாப்பிட்றதுக்கு ஏதாவது ஒன்று நீங்கள் அதை வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. அல்லது அது வர நேரம் ஃபுல்லாக நீங்கள் அதுக்கு உணவு கொடுத்தாலும் சரி, ரொம்ப நல்லது. பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வரலை அப்படின்னா நீங்கள் போகிற இடத்துல எங்கே பார்த்தாலும் சரி, அது கண்டிப்பாக நீங்கள் அதை கொடுங்க. உங்கள் வீடு வந்து பாசிட்டிவாக இருக்க இது ரொம்ப உதவுங்க.
பெண்கள்னாலே மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள் வந்து தனது வாயால் இந்த கெட்ட வார்த்தை, அசிங்கமான வார்த்தை இந்த மாதிரிலாம் பேசுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக பேசவே கூடாது. ஏன்னா நம்ம வாயில் வர்ற வார்த்தைகள், அதாவது பொதுவாகவே பெண்கள் வந்து வர்ற வார்த்தை வந்து மங்களகரமாக, அதாவது பாசிட்டிவாக அந்த மாதிரி பேசும்போது அந்த வீடும் கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வீட்டுக்கு கண்டிப்பாக பெண்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் அந்த பெண்கள் வர்ற வார்த்தைகளும் அந்த வீட்டுக்கு அவ்வளோ முக்கியங்க. நீங்கள் பாசிட்டிவாக பேச பேச அந்த வீடு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக மாறும். வீடு மங்களகரமாக இருக்கும். அந்த வீடு வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியதாக கண்டிப்பாக மாறிடும். கெட்ட வார்த்தைகளை மேக்சிமம் நீங்கள் குறைச்சிக்கோங்க. அடிக்கடி கணவன் மனைவி சண்டை போட்டுகிட்டே இருக்காதீங்க, அதுவும் நல்லதில்லை. ஏன்னா வந்து நேர்மறை ஆற்றல் இருக்கிற வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் வந்து உள்ளே வரும்னு சொல்லுவாங்க. அதனால் மேக்சிமம் வந்து சண்டை போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருக்கிறவங்களுக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி போடாதீங்க. நான் சொல்கிற இந்த விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுவும் கண்டிப்பாக வீடு பாசிட்டிவாக இருக்கிற உதவும். ஏன்னா பொதுவாகவே நம்ம எண்ணங்கள், நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து எதிர்மறை சிந்தனைகளோட ஏதாவது ஒரு விஷயத்த வந்து நம்ம நினச்சிட்டே இருக்கோம், இந்த மாதிரி ஆயிருமோ அந்த மாதிரி ஆயிருமோ அப்படின்னா அந்த மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். அதனால் எப்போவுமே நேர்மறை சிந்தனைகளோட நீங்கள் அந்த விஷயத்தை பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுவும் ஒரு நாள் மாறும். கண்டிப்பாக என் பையன் படிப்பான், என் பொண்ணு படிப்பான், என் பொண்ணு டாக்டர் ஆவா, என் பொண்ணு கலெக்டர் ஆவா, அந்த மாதிரி நேர்மறை ஆற்றலோட நீங்கள் சொல்ல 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 கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து அந்த பிள்ளைங்க அதே மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து எப்பவுமே இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீட்டில் வந்து உங்கள் கணவன் கிட்ட உங்களுக்கு சொந்த வீடு இல்லைனாலும் சரி, உங்ககிட்ட நகை இல்லைனாலும் சரி, ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நம்ம ஒரு சொந்த வீடு வாங்குவோம், பெரிய வீடாக வாங்குவோம், ஃப்யூச்சரில் நம்ம ஒரு இடம் வாங்குவோம், ஃப்யூச்சரில் நமக்கு வந்து நிறைய நகை நம்ம போட்டிருப்போம், நம்ம நோய் நொடி இல்லாமல் கண்டிப்பாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவ் வார்த்தைகளை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்து பாருங்களேன். அந்த வார்த்தைகள் சொல்ல சொல்ல கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நீங்கள் வந்து எப்போவுமே நோய் நொடி இல்லாமையும் நீங்கள் நினச்ச மாதிரி சொந்த வீடு, நகைகள் இது எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு அந்த வார்த்தைகள் உங்களை கொண்டு வந்து விடும். காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே பண்ணுற மொதல் வேலை வந்து பாத்ரூம் போய் ப்ரஷ் பண்ணுற வேலை மட்டும்தான். இது பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் எந்திரிச்ச உடனே நீங்கள் பாத்ரூம்குள்ளே போகாதீங்க. ஏன்னா பாத்ரூம் வந்து கேது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து பொதுவாகவே நம்ம வாஸ்து பார்க்கும்போது வந்து அந்த இடத்துல வந்து இந்த பாத்ரூம் இந்த இடத்துல இருக்கக்கூடாது, இந்த திசையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்படிங்கும்போது வந்து பாத்ரூம் வந்து கேது. அதனால தான் வாஸ்துல வந்து கேது பகவானை எந்த இடத்துல வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பாத்ரூம்க்குன்னு ஒரு இடத்த சூஸ் பண்ணி வாஸ்துல பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் எந்திரிச்ச உடனே பாத்ரூம்க்கு கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணுறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போகாதீங்க.
ஏன்னா நீங்கள் வீட்டில் எப்போவுமே எந்திரிச்ச உடனே காலையில் 2 உள்ளங்கையும் எந்திரிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் பாசிட்டிவாக உங்கள் வீட்டில் செவுத்துல ஏதாவது ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தீங்க அப்படின்னா அதை பாருங்கள். இது எதுவுமே இல்லையா, எந்திரிச்ச உடனே நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட இன்றைக்கி எனக்கு நாள் நல்ல நாளாக இருக்கணும், நான் போகிற காரியம் நல்லபடியாக எனக்கு வெற்றி அடையணும், நான் வந்து வேலை பார்க்குற இடத்துல எனக்கு எந்த கெட்ட அவப்பெயரும் எதுவுமே எனக்கு வரக்கூடாது, நான் நல்லபடியாக வேலை பார்த்துட்டு இருக்கணும், நான் யாரையும் ஏமாற்றக்கூடாது, என்னையும் யாரும் ஏமாற்றக்கூடாது, எனக்கு பண வரவுகள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும், என் வீட்டில் இந்த பிரச்சனைகள் சரியாகணும்னு பாசிட்டிவாக காலையில் எந்திரிச்ச உடனே, அது உங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வேண்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. முடியாதவங்க நீங்கள் எப்போ எந்திரிக்கிறீங்களோ அது உங்களுக்கு நல்ல நேரம் தாங்க. அதனால எந்திரிச்ச உடனே ஒரு 2 நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடிட்டு தியானம் மாதிரி இப்படி மனசார நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ண போங்க. ஏன்னா காலையில் எந்திரிச்ச உடனே எதில் கண் விழிக்கிறோமோ அதோட தன்மை தான் நம்ம கூடயே வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் பாசிட்டிவாக ஒரு சில விஷயத்த பண்ணும்போது பாசிட்டிவாக ஆகும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டுக்கோங்க. இது ரொம்ப நல்லதுங்க. வீடு பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த சத்தத்துக்கு வந்து எந்த நெகட்டிவும் வீட்டுக்குள்ளே வரவே செய்யாது. கண்ணாடி வளையல் கண்டிப்பாக அதிகமாக போட்டுக்கோங்க. வாசல் தெளிக்கும் போது வெறும் தண்ணியில் தெளிக்காமல் கொஞ்சமாக மஞ்சள் பொடி கலந்து நீங்கள் வாசல் தெளிங்க. ஆரம்பமே உங்களுக்கு வந்து மங்களகரமாக அமையும். அதனால் மஞ்சள் பொடி கண்டிப்பாக தண்ணியில் கலந்து நீங்கள் அதையும் தெளிச்சுக்கோங்க. வீட்டு வாசலை ஸ்க்ரீன் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக வாஷ் பண்ணிடுங்க, அல்லது 10 நாளுக்கு ஒரு தடவையாக வாஷ் பண்ணிடுங்க. ஒரு சில பேர் வீட்டிலலாம் 2 மாதம் 3 மாதம் ஆகியும் அந்த ஸ்க்ரீன் அப்படியே தொங்கிக்கிட்டே இருக்கும். அது வந்து ரொம்ப நெகட்டிவ்ங்க. அதில் இருக்கிற அழுக்கு இது எல்லாமே வந்து ரொம்ப நெகட்டிவ். வீட்டில் ஒரு நாள் நம்ம துணி துவைக்காமல் இருந்தாலே நம்ம வீடு வந்து எவ்வளோ இதாக இருக்கும். அப்படிங்கும்போது நிலைவாசலில் போட்டிருக்கிற ஸ்க்ரீனை வந்து கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் மேட்டு, நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் போட்டிருக்க மேட்டும் வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுவும் நம்ம வெளியே கொண்டுட்டு போயிருந்து வெளியே போயிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து அந்த மேட்டில் தான் காலை துடைப்போம். ஏன்னா நெகட்டிவ் ஃபுல்லாகவே பொதுவாகவே நம்ம எல்லாருமே கால் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வர்றதே வெளியே இருந்து நெகட்டிவை விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வர்றது தான். இப்போ அந்த மாதிரி யாருமே பண்ணுறது இல்லை.
வீட்டை வந்து எப்போவுமே நறுமணமாக வச்சுக்கோங்க.
அப்படிங்கும்போது மேட்டையாவது நம்ம நீட்டாக வச்சுக்கலாம்.
வீட்டுக்குள்ளே வரும்போதே ஒரு நல்ல ஸ்மெல், அதாவது நல்ல நறுமணமாக ஏதாவது ஒன்று அந்த வீட்டில் அடிச்சுட்டே இருக்கணும்.
அதனால் மேட்டையும் நீங்கள் அந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க.
கெட்ட வாடை வந்து அந்த வீட்டில் இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு நெகட்டிவ் இருக்குது அல்லது ஏதோ தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈர துணியெல்லாம் போட்டு வச்சா ஒரு ஸ்மெல்லு, ஒரு கெட்ட ஸ்மெல் அடிக்கும் தெரியுமா? அவங்க வீட்டுக்குள்ளே போனாலே அந்த கெட்ட நாத்தம் அடிக்கும். அப்படி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வராமல் இருக்கிறதுக்கு வந்து எப்போவுமே வீடை வாசனையாக அந்த மாதிரி சாம்பிராணி போட்டு அல்லது ஏதாவது ரூம் ஸ்ப்ரே அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அடித்து வச்சுட்டு வீடை எப்போவுமே நறுமணமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து எந்த கெட்ட சக்திகளும் வராது. வீடு எப்போவுமே பாசிட்டிவாக இருக்கும். மேலும் இந்த மாதிரி aanmeega thagaval கொடுக்க என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். நிறைய ஆன்மீக விஷயங்கள் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.